Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
மாதவிலக்கு காலத்திலும் பெண்கள் வழிபாடு நடத்தும் யோனி கோவில். இருள் சூழ்ந்த குகை பாதையில் அமைந்திருக்கும் காமாக்யா கருவறை.
ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முன்னாடி நாள், அமாவாசை அன்னைக்கு, அமாவாசை மறுநாள், மூன்று நாளும் இங்கே மாத விளக்கு காலம். அப்போ என்ன பண்ணுவோம்னா அம்மனை ஸ்க்ரீன் போட்டு மறைச்சிடுவோம். வர்ற மக்கள்லாம் மேலே ஏறி பிரம்ம சிரசுன்னு ஒரு சிரசு, அது மட்டும்தான் தெரியும். அதை பார்த்தாலுமே யோகம்.
வேண்டுதல் நிறைவேற கொடியில் பெயர் எழுதும் பக்தர்கள். அசாமை போல் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட யோனி கோவில்.
மர்மம்.
சென்னை அருகே உள்ள வண்டலூரிலிருந்து கேளம்பாக்கம் செல்லும் வழியில் அமைந்திருக்கிறது மாம்பாக்கம். இங்குதான் Kamakhya Rudhra Peedam என்கிற பெயரில் அமைந்திருக்கிறது யோனி கோவில். வித்தியாசமான பெயர் மற்றும் அமைப்புகளோடு அறிய கிடைக்கும் இந்த கோவில் அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் அமைந்திருக்கும் காமாக்யா ஆலயத்தின் மாதிரியை ஒட்டி உருவாக்கப்பட்டிருக்கிறது. பெண்களின் பிறப்புறுப்பான யோனியை வழிபாட்டு தெய்வமாக வணங்குவதற்கு பின்னணியில் பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. புராண ரீதியாக அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றாக யோனி கோவில் குறிப்பிடப்படுகிறது. அம்மனின் உடல் பாகங்கள் வெட்டப்பட்டு சிதறி விழுந்த ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு கோவில் உருவாக்கப்பட்டு இருக்க, கவுஹாத்தியில் யோனி விழுந்த இடத்தில் கோவில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதை ஒட்டி இங்கு யோனி கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலேயே இந்த வகையான கோவில் இதுதான் முதல் முறையாக கட்டப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். தாய்மையை போற்றும் விதத்தில் சிருஷ்டியின் சின்னமாக விளங்கும் யோனியை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பதாக குறிப்பிடுகிறார்கள். அம்புபாச்சி மேளா என்கிற பெயரில் கவுஹாத்தியில் ஆண்டுதோறும் காமாக்யா கோவிலுக்கு திருவிழா நடக்கிறது.
லட்சக்கணக்கானவர்கள் கலந்து கொள்ளும் இந்த திருவிழாவில் வினோதமான ஒரு சம்பவம் நடக்கும். அதாவது அந்த கோவிலை திருவிழா காலத்தில் மூடிவிடுவார்கள். இது அம்மனின் மாதவிலக்கு காலம் என்று கூறுகிறார்கள்.
அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும் காமாக்கியா முக்கிய திருவிழா. அங்கே என்ன திருவிழான்னா அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். என்ன திருவிழா அப்படின்னா அம்பு பாச்சி மேலான்னு சொல்லுவாங்க அதை. அப்படி ஒரு திருவிழா என்னென்னா அம்மனுக்கு மாத விளக்கு காலம். அம்மனுக்கு மாத விளக்கு காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாகவே எல்லாத்துலேயுமே அம்மனுக்கு ஒரு விசேஷம்னா திருவிழா பண்ணுறது உண்டு, திறந்து வச்சு நல்லா கிராண்டாக. அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அம்மனை கோயிலை மூடிடுவாங்க. எது காமாக்கியா அவ்வளோ பெரிய ஆலயத்தையே மூடிடுவாங்க. மூடிட்டு திருவிழா. திருவிழான்னா இங்கே மாதிரிலாம் கிடையாது. இப்படி ஒரு திருவிழா பல லட்சம் ஜனங்கள் வரும். அதில் பாதிக்கும் மேலே யார் அப்படின்னா ஆன்மீகவாதிகள் தான். ஏன்னா அம்மன் மாதவிலக்கு காலத்தில் அந்த இடத்துல வந்து தபம் செய்வாங்க. எல்லாம் தியானம் பண்ணுறது, தபம் பண்ணுறது, அப்புறம் திருவிழா, அப்புறம் மக்கள் வர்றது, போக்குவரத்து எல்லாம் இருக்கும். இதில் இன்னொரு ஒரு ஆச்சரியமும் இருக்குது. என்ன ஆச்சரியம்னா, அம்மன் மாதவிலக்கு காலத்தில் கோயிலை மூடிட்டாங்கன்னா அசாமில் இருக்கக்கூடிய மக்கள், பெண்கள் யாரும் குளிக்க மாட்டாங்க.
கவுஹாத்தி காமாக்யா கோவிலைப் போல இங்கேயும் ஒரு வித்தியாசமான வழிபாடு நடக்கிறது. மாதத்தில் மூன்று தினங்கள் அம்மனின் மாதவிலக்கு நாட்களாக சொல்லப்பட்டு கருவறை மூடப்படுகிறது. அந்த நாட்களில் கருவறைக்கு முன்பகுதியில் சிவப்பு நிற திரைச்சீலை போட்டு அம்மனை மறைக்கிறார்கள். அந்த நாட்களில் வழிபாடு நடத்த வருபவர்கள் அம்மனை நேரடியாக பார்க்க முடியாது. திரைச்சீலையின் மேல் பகுதியில் இருக்கும் இடைவெளி வழியாக வழிபடுகிறார்கள். அந்த இடைவெளி வழியாக அம்மனின் ஆறு தலைகளில் தனியாக தெரியும் ஒரு தலையை மட்டும் தரிசிக்க முடியும்.
ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முன்னாடி நாள், அமாவாசை அன்னைக்கு, அமாவாசை மறுநாள், மூன்று நாளும் இங்கே மாதவிலக்கு காலம். அப்போ என்ன பண்ணுவோன்னா அம்மனை ஸ்க்ரீன் போட்டு மறைச்சிடுவோம், அம்மன் பார்க்க முடியாது. ஆனால் வர்ற மக்கள்லாம் மேலே ஏறி பிரம்மசிரசுன்னு ஒரு சிரசு, அது மட்டும்தான் தெரியும். மாதவிலக்கு காலத்தில் ஸ்க்ரீன் போட்டு மறைக்கும். அதை பார்த்தாலுமே யோகம். அதை வந்து இங்கே மக்கள் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போனாங்கன்னா நிறைய நல்ல பலன்கள் உருவாகுது அப்படிங்கிறது ஒரு தாற்பயமான ஒரு உண்மை.
இங்கே யோனி வடிவத்தில் யாக குண்டம் போன்றவை உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வடிவத்தில்தான் இங்கு யாகங்கள் நடத்தப்படுகின்றன. இதே போல யோனி வடிவத்தை சுற்றிலும் சங்கு வடிவங்கள் அம்மனின் பெயர்களால் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த இடத்தில் அமர்ந்து தியானம் செய்வது இங்கே சிறப்புக்குரியது என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக மாதவிலக்கு காலங்களில் பெண்கள் கோவிலுக்கு செல்லக்கூடாது என்கிற ஒரு நியதி கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் இந்த கோவிலுக்கு மாதவிலக்கு காலங்களிலும் வரலாம் என்று சொல்கிறார்கள். சுகப்பிரசவம் ஏற்படுவதற்காகவும் தாயும் சேயும் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இங்கு வந்து காமாக்கியா யோனி மாதாவை வேண்டிக் கொள்ளலாம் என்கிறார்கள்.
இங்கே என்ன பண்ணுவோம்னா சுகப்பிரசவ பூஜை எப்படி பண்ணுவோம்னா, யாருக்கு பிரசவ காலம் இருக்கோ அவங்க வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் வரணும். ஆறு மாதத்துக்குள்ளே அந்த பூஜை பண்ண முடியாது. ஆறு மாதத்துலேருந்து டெலிவரிக்கு முன்னாடி வரைக்கும் வந்து இந்த பூஜையை இங்கே பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, அவங்க சம்மந்தப்பட்ட அந்த அம்மா பெண் இருக்காங்க இல்லையா, கர்ப்பவதியாக இருக்கிறவங்க, அவங்க வெத்தலை பாக்கு பழம் மாலை பூவெல்லாம் கொண்டாந்தாங்கன்னா உட்கார வச்சு அவங்களுக்கு அம்பாள் பேரை சொல்லி ஆவாகனம் செய்து அவங்களுக்கு வந்து பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவோம். ஒரு பத்து நிமிஷம் பூஜை. அந்த சுகப்பிரசவம் நடக்கணும். அவங்களுக்கு ஆரோக்கியமாக, அதாவது தாயும் சேயும் ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த கத்தி படாமல், அதாவது ஆப்ரேஷன் இல்லாமல் குழந்தை பிறக்கணுங்கிறது இங்கே வேண்டுதல் உண்டு.
கடன் பிரச்சனை, உத்தியோகம் போன்ற பல காரணங்களுக்காகவும் இந்த அம்மனை வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இதே போல குறிப்பிட்ட வயதில் பெண்கள் பூ பெய்யவில்லை என்றால் இங்கு வந்து வேண்டிக் கொள்ளலாம் என்றும், மாதவிலக்கு முடிவடையும் மெனோபாஸ் என்கிற வயதில் ஏற்படும் சிரமங்களை குறைப்பதற்கும் பெண்களின் பிறப்புறுப்பு சார்ந்த நோய்கள் மற்றும் பிரச்சனைகளுக்கும் இந்த யோனி மாதாவை வந்து வேண்டிக் கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள்.
வயிறு சம்பந்தமான பிரச்சனை, மாத விலக்கு சரியாக வரல, இங்கே சாமி கும்பிடலாம். ஒரு பொண்ணு பன்னெண்டு பதிமூணு வயசாகியும் பெரியவள் ஆகலை, பதினஞ்சு வயசாகியும் பெரியவள் ஆகலை, அதாவது வயசுக்கு வரல அப்படின்னா அங்கே வந்து வேண்டுதல் பண்ணிட்டு போகலாம். அதே நேரத்தில் இந்த ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகும்போது மென்சஸ் நிற்கும் பெண்களுக்கு. அப்படி நிற்கும் போது அவங்க ரொம்ப துன்பப்படுவாங்க, அவங்கள ரொம்ப பாடாப்படுத்தும் இந்த மென்சஸ் காலம் நிற்கும் போது. அப்போ வந்து வழிபாடு பண்ணோம்னா துன்பம் இல்லாமல் அந்த மாத விலக்கு நிற்கும். சில பேருக்கு மாதம் மாதமே எப்படின்னா வயிறு வலி வரும். சில பெண்களுக்கு மார்பு கட்டும், வயிறு வலி வரும், நரம்பெல்லாம் அடித்து போட்ட மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களும் இங்கே வந்து வழிபாடு செய்வாங்க. அப்போது இந்த பிரச்சனையும் தீரும்.
ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படும் காமாக்யா கோவில் அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் அமைந்திருக்கிறது. அந்த கோவிலின் சாராம்சத்தை கொண்டு உருவாக்கப்பட்டு இருக்கும் இந்த ஆலயத்தில் கருவறைக்கு செல்லும் வழி கூட வித்தியாசமாக அமைக்கப்பட்டு இருக்கிறது.
யோனி குகை வழி பாதை என்று அழைக்கப்படும் இருட்டு பாதை வழியாகத்தான் கருவறைக்கு செல்ல வேண்டும். பன்னிரண்டு ராசிகளை குறிக்கும் பன்னிரண்டு நிலைகளை கடந்து சென்றால் கருவறையில் அம்மன் சிலை காண கிடைக்கிறது. மொத்தம் ஐந்து தலைகள் காண கிடைக்க ஒரு தலை மட்டும் துண்டாக மேல் பகுதியில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதை பிரம்ம சிரசு அல்லது யோனி சிரசு என்று கூறுகிறார்கள். மொத்தம் பன்னிரண்டு கைகள் இந்த சிலைக்கு காணப்படுகின்றன. இந்த அம்மன் சிலைக்கு முன்பாக கீழ்ப்பகுதியில் யோனி வடிவம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அம்மன் சிலைக்கு இடது பக்கத்தில் இரண்டு பல்லிகளும் வலது பக்கத்தில் நாகங்களும் வடிக்கப்பட்டிருக்கின்றன. பல்லி தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கும் நாகதோஷம் அல்லது சாபங்களிலிருந்து விடுபடுவதற்கும் இங்கு வந்து வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள்.
மேலே இடது புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜோடி பல்லின்னு சொல்லுவாங்க. அது ஆண் பல்லி பெண் பல்லி. இந்த அந்த பல்லினால தோஷம், பல்லி மேலே விழுந்துடுச்சு, கையில் விழுந்துடுது, தலையில் விழுந்தா தோஷம். இல்லைன்னா நல்ல காரியம் பேசும்போது பல்லியோட சத்தம் சிலதுக்கு பொருந்தும், கெட்ட காரியங்கள் பேசும்போது பல்லி சத்தம் சிலதுக்கு ஆகாது. அது மாதிரிலாம் இருந்தால் இங்கே வந்து பல்லியை பார்த்து தரிசனம் பண்ணிக்குவாங்க அதில். அதனால் பல்லி தோஷங்கள்லாம் போகுங்கிறது ஒரு தாற்பயம். வலது பக்கம் பார்த்தா ஒரு ஜோடி பாம்பு, ஆண் பாம்பு பெண் பாம்பு ஒன்றா இருக்கும். இது நாகதோஷம் உடையவங்க, ராகு கேதுனால பிரச்சனை, சர்ப சாபங்கள் இருக்கிறவங்க, அல்லது உடம்புல வந்து நாகமச்சம் இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அந்த தரிசனம் பண்ணுவாங்க. அப்படி தரிசனம் பண்ணினால் நமக்கு நாக சம்பந்தமான காரியங்கள்லாம் சரியாயிடுங்கிறது ஒரு தாற்பயம்.
இந்த கருவறைக்குள் சிவப்பு நிற விளக்கு ஒளி நிறைந்து காண கிடைக்கிறது. மாத விளக்கு காலத்தில் வெளிப்படும் குருதியை சித்தரிக்கும் விதமாக இந்த சிவப்பு நிற விளக்குகள் அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. இங்கு நெற்றியில் பூசிக்கொள்ள குருதி திலகம் என்று பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த திலகத்தை வைத்துக் கொண்டால் ஓராண்டுக்கு பொட்டு வைக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது என்கிற தகவல் ஆச்சரியப்படுத்தியது.
அம்மனை ஐம்பத்தோரு துண்டாக வெட்டி வந்து விழுறாங்க. விழும்போது அம்மனோட யோனி வந்து விழுது. எங்கே அசாமில் அங்கே வந்து விழுந்துடுது. விழுந்ததுக்கப்புறம் அந்த இடம் ரத்த ஆறாக போகிறதாக வரலாறு. அப்போ மாத விளக்கு காலத்தில் ரத்தம் போகிறதும் இன்றைக்கும் அங்கே இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு பெரிய விசேஷம் வருஷங்களில்.
அந்த ரத்தம் தான் குங்குமம், அதை கல்லு கல்லாக ஆயிட்டதாகவும், அதாவது அந்த இப்போ ரத்தம் போய் என்ன ஆகுதுன்னா அப்படியே பாறையாக ஆனதாகவும், அந்த பாறையை நசுக்கி தான் இன்றைக்கி குங்குமம். காமாக்கியா குங்குமங்கிறது மற்ற இடங்கள்ல மாதிரி அங்கே கிடையாது. பவுட்ருமா இருக்கும், கல் தான். ஒரு க கல்லை நசுக்கி பொடி பண்ணி பவுடராக தான் தராங்க அங்கே. அதை யாருக்கும் கையில் கொடுத்து விட மாட்டாங்க, நெத்தியில் ஏறதோட சரி. காமாக்கியா குங்குமம் வெளியில் வராது. இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது, காமாக்கியாவுடைய குங்குமம் ஒரு முறை நம்ம நெத்தியில் இட்டுட்டோம் அப்படின்னா ஓராண்டு காலத்துக்கு குங்குமம் வைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம இடத்துல தான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்கிறது ஓராண்டு, மேல்லோகத்தை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்கிறது ஒரு நாள். அதனால தான் ஒரு தடவை குங்குமம் வைக்கிட்டா ஓராண்டு காலத்துக்கு குங்குமம் வைக்கிறதோட பலன் கிடைச்சிரும் அப்படிங்கிறது காமாக்கியா குங்குமத்துடைய பெரிய சக்தி.
இதே போல பிரசாதமாக சோழிகள் வழங்கப்படுகின்றன. இதற்கான பின்னணி பற்றியும் ஆலயத்தின் நிர்வாகியான அக்னிருத்ரன் குருஜி விளக்கினார்.
பிரசாதமாக இங்கே நாங்கள் எதை கொடுக்குறோம் அப்படின்னா சோழியை தான் கொடுப்போம். சோழினா தெரியும் இல்லையா, இந்த சோழி போட்டு பார்க்குறது, கடலில் இருந்து எடுக்கிறது, அந்த சோழியை தான் பிரசாதமாக தரோம் வர்றவங்களுக்கு. அதை கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கலாம். ஏன் அதை பிரசாதமாக தரணும்னா, சோழியை கவனித்து திருப்பி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பெண்ணுடைய யோனி மாதிரியே இருக்கும். அது அதை பார்க்கும்போது அந்த பாவனையில் தான் இருக்கும். அதை பெண் யோனினே சொல்கிறது உண்டு சோழியை. இன்னொன்று அதில் அதில் அதோடைய கதையை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒருத்தருடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து சொல்லக்கூடிய சக்தி எதுக்குன்னா சோழிக்கு தான் உண்டு. அதனால தான் சோழி போட்டு பிரசன்னம் பார்க்குற ஒரு கதை வந்தது.
யோனி என்கிற பெண் உறுப்பு வடிவத்தில் அம்மன் இங்கே வழிபடப்படுவதும் சிவப்பு நிறம் பல இடங்களில் முக்கியத்துவம் பெறுவதும் வித்தியாசமாக இருந்தது. சிவப்பு விளக்கு, சிவப்பு குங்குமத்தை தொடர்ந்து விளக்கேற்றும் எண்ணெயும் சிவப்பு நிறத்தில் இருப்பது ஆச்சரியப்பட வைத்தது. இது குருதி தைலம் என்கிற பெயரில் அழைக்கப்படுகிறது. இங்கே காதலையும் காதலர்களையும் சேர்த்து வைக்கும் தூண் என்று ஒரு அமைப்பு குறிப்பிடப்படுகிறது. ரதி மன்மதன் காதல் வெற்றி அல்லது கல்யாண யோக தூண் என்ற பெயர் பலகையோடு காண கிடைத்த இந்த அமைப்பில் இரண்டு பொம்மைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஆண் மற்றும் பெண் பொம்மைகள் கட்டப்பட்ட இந்த அமைப்பில் தாலி கட்டுவது, பொம்மைகளை வாங்கி கட்டுவது போன்றவை வழக்கத்தில் இருக்கின்றன.
கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க, காதலர்கள் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே ரெண்டு உருவ பொம்மைகள் இருக்கும். அந்த உருவ பொம்மையில் பேர் எழுதுவாங்க, ஆண் பேரும் பெண் பேரும் எழுதி அதை ஒன்றா வச்சு கட்டி இந்த தூணில் கட்டி விடுறது வழக்கம். இது ஒரு சம்பிரதாயமான விஷயம். ஆனால் இது நினச்சது நிறைய பேருக்கு இதுவும் நடந்திருக்குது.
கருவறைக்கு வெளிப்புறம் இருக்கும் ஒரு காமாக்கியா சிலைக்கு அருகில் கொடி வைக்கும் இடம் இருக்கிறது. கொடியில் தங்களது பெயர்களை எழுதி வேண்டுதலை முன்வைத்து இந்த இடத்தில் வைத்தால் நினைத்தது நடக்கும் என்று கூறுகிறார்கள். காமாக்கியா அம்மன் கையில் இருக்கும் இந்த கொடி வேறு எங்கும் இல்லாத சிறப்புக்குரியது என்கிற தகவலும் கிடைக்கிறது.
அம்மன் கிட்ட என்ன வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே எப்படின்னா ஒரு கொடி ஒன்று இருக்கும். இந்த கொடியை வாங்கி அதில் அவங்களுடைய வேண்டுதலை என்னவோ எழுதி கொண்டு போய் அந்த அம்மன் இருக்கிற இடத்துல வச்சுருவாங்க. நம்ம என்ன எழுதி வைக்கிறோமோ அது நடக்கும். சில பேர் எழுதாமல் வெறும் கொடியை வாங்கி மனசில் வேண்டி வச்சுருவாங்க. இது எப்படின்னா வேண்டுதல் கொடின்னு சொல்லுவாங்க. நம்ம நமக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை நடத்துறதுக்கு இந்த கொடியை நடுறது. இது வேற எங்கேயுமே கிடையாது. பொதுவாக வந்து காமாக்கியா தேவியுடைய கையில் கொடி இருக்கும். அம்பாளுடைய அந்த பன்னெண்டு கைகளில் ஒரு கையில் கொடி இருக்கும். அதே தான் இங்கே அந்த கொடியவே இங்கே வேண்டுதலாக வச்சு வழிபாடு செய்யும் போது அத்தனை சிறப்பு. அது மாதிரி காதலர்களும் சரி, கணவன் மனைவியும் சரி, இல்லை உத்தியோகம் சரி, இல்லை வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த கொடியை வாங்கி வச்சா போதும், நடந்துடும். ஏன்னா கொடிங்கிறது எதை குறிக்கிறது சொல்லுங்கள்? வெற்றியை குறிக்கிறது.
குலதெய்வம் எது என்று தெரியாதவர்களுக்கு குலதெய்வமாக இருப்பது இந்த காமாக்கியா தேவிதான் என்று சொல்கிறார்கள்.
குலதெய்வமே தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க? இதுதான் இந்த குலதெய்வமே தெரியாத எல்லாருக்கும் யார் குலதெய்வம்னா காமாக்கியா தேவி தான் குலதெய்வம். காமாக்கியா தேவியை தான் வழிபாடுகள் செய்வாங்க. ஏன்னா குலதெய்வம் தெரியலன்னா எல்லாரும், அதாவது குலதெய்வம் இல்லாமல் ஒரு மனுஷன் பிறந்திருப்பான், அவனுக்கு தெரியாமல் பிறந்திருப்பான்.
எதுன்னே தெரியாமல் பிறந்திருப்பான். ஆனால் யாராக இருந்தாலும் ஒரு பெண்ணுடைய வயிற்றுலேருந்து யோனி வழியாக தான் பிறந்திருப்பாங்க. சமீப காலத்தில் ஆப்ரேஷனில் பிறந்துக்கிறாங்க. இது உலகத்தில் பொய்யே கிடையாது. யாராக இருந்தாலும் ஒரு பெண் வயிற்றுல இருந்தால் வந்து ஆகணும். அதனால தான் குலதெய்வம் தெரியாதவர்கள் காமாக்கியா தேவியை வழிபாடு குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு பண்ணுவாங்க. ஏன்னா இது உண்மைதானே, எல்லாரோடைய பிறப்புங்கிறது உண்மை.
பலவித வேண்டுதல்களை நிறைவேற்றித் தரும் காமாக்யா என்கிற இந்த யோனி தேவி பற்றி மற்றும் ஒரு ஆச்சரிய தகவல் கிடைக்கிறது. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நினைத்து இங்கு வந்து முறையிட்டால் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு பாடம் புகட்டும் வகையில் காமாக்யா தேவி செயல்படுத்தி காட்டும் என்று சொல்கிறார்கள். இதே போல இரவில் தூங்கும் போது சிறுநீர் கழிப்பது போன்ற பிரச்சனைகளை தீர்க்க இங்கு வந்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள்.
நிறைய பேர் தூக்கத்தில் யூரின் போகிற பழக்கம் உண்டு. வளர்ந்தும் கொஞ்சம் பெரிய பசங்களாகியும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பெண்கள்லாம் இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு ஆகிலாம் இன்றைக்கும் தூக்கத்தில் போகிறவங்க இருக்காங்க. அதுக்கு என்ன மருத்துவத்தில் சில பேர் பார்த்தும் எனக்கு நடக்கலைன்னு சொல்கிறவங்க வந்து இங்கே வழிபாடு செய்துக்குவாங்க, வேண்டுதல் செஞ்சுக்குவாங்க. வேண்டுதல் செஞ்சால் அந்த தூக்கத்தில் யூரின் போகிற பழக்கம் வந்து இங்கே நின்று போகும். கயிறு கட்டிக்குவாங்க வந்து, அது வந்து நின்று போகும். ஏன் அப்படின்னா யோனி யோனி தானே பிரதானம் எல்லாத்துக்கும். அதனால் அது ஒரு முக்கியமான வழிபாட்டில் ஒரு வழிபாடு.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.